அன்பு பாசமெல்லாம் இன்னைக்கு வாழ்க்கைக்கு வேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி இல்லாமல் நம்ம குடும்பத்துக்கிட்டே போயிட்டு உங்கள் மேலே நான் பாசமாக இருக்கேன், அன்பாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு தான் நாம் எல்லா பேருமே நினைக்கிறோம். அதனால் பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதோட நிறுத்திக்கிறோம். ஆனால் ஆன்மீகம் அப்படின்றது அன்பே சிவன் தான் சொல்லியிருக்கு. இந்த அன்பை மட்டும் செலுத்துங்க, அது போதும், உங்களை நல்ல நிலைக்கு கொண்டு போய் இந்த இயற்கை விட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதை எது நம்புறது அப்படின்ற ஒரு டவுட் உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். எப்பவுமே முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான் சத்திய வாக்கா நம்மக்கிட்ட நிலைச்சிக்கிட்டு இருக்கு. நாம உண்மையான அன்பா இருந்தோம், அந்த அன்பு நமக்குள்ள ஊற்ற எடுத்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாம நம்மளை கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால உணவு அப்படின்றத ஆரோக்கியமான சாத்வீக நிலையில மாத்திக்குவோம். இதனால உறக்கம் அப்படின்றது சீர்படும். இது ரெண்டும் சரியாகப்படுறதுனால, சீர்படப்படுறதுனால உழைப்பு அப்படின்றது அபரிவிதமா இருக்கும். அதனால வரக்கூடிய வளர்ச்சி அப்படின்றது அற்புதமான வாழ்க்கையை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். இதுதான் நிதர்சனம். நாம அன்புக்கும் ஆசைக்கும் அந்த வித்தியாசம் தெரியாம ஆசையை தான் நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அன்பு அப்படின்றத வெளியில கொண்டு வரதே கிடையாது. அன்பு அப்படின்றதான் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நல்ல நிலையை நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஸோ இந்த மூணும் சரியாகும் போது பொருளாதாரம் அப்படின்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நாம நம்மளை கரெக்டாக கவனிக்க ஆரம்பித்தோம், தினமும் கரெக்டாக எக்ஸசைஸ், காலையில் நாலரைக்கு எந்திரிக்கிறோம், எக்ஸசைஸ் உடலுக்கு தகுந்த உடற்பயிற்சி செய்கிறோம், உடலுக்கு தகுந்த உணவை கொடுக்குறோம் அப்படிங்கும்போது மற்ற எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். நாம நம்மளை கவனிக்க கவனிக்க இந்த சமுதாயம், நம்மளை சார்ந்தவர்கள், இந்த இயற்கை அப்படின்றது நம்மளை கவனிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்றது வளமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதையே நீங்க நம்புங்க. நன்னிலை அப்படின்றது எல்லாத்துக்கும் கிட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துகிட்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.